Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு June month rasi palan. இந்த ஜூன் மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசமனையில் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்க, ரிஷபத்தில் சூரியன், அதாவது இந்த சூரியனுடைய பெயர்ச்சியானது சரியாக 15/6/2025 அன்று ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். குரு பகவான் மிதுனமனையில் வீட்டிருக்க, புதன் என்கின்ற கிரகமானது வருகின்ற அதாவது 7/6/2025 அன்று அந்த புதன் பகவான் மிதுனத்தில் ஆட்சி பலத்தோட வலிமையாக அமர்ந்திருக்க, அதே சமயத்தில் வருகின்ற 22/6/2025 அன்று புதன் பகவான் கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். கடகத்தில் நீச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பெயர்ச்சியானது வருகின்ற 7/6/2025 அன்று சிம்மமனைக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சியாகிறது. சிம்மமனையில் கேது பகவான் வீட்டிருக்க, கும்பத்தில் ராகு அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சூழலில் சனி பகவான் எங்க மீனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகளினுடைய அடிப்படையிலே இந்த ஜூன் மாதம் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த தெய்வத்தின் வழிபாடு எடுத்தால் நல்லது என்கின்ற தன்மையை பற்றித்தான் இந்த பதிவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதனான சனி பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் போய் அமர்கிறது. அப்போது உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறது ஒரு நல்ல தன்மை. ஸோ இதுவரை கடந்த 7.5 வருடங்களாக உங்களுக்கு ஏழரை சனி இருந்தது. இப்போ அதிலிருந்து முற்றிலும் விலகிவிட்டீர்கள். உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் இருந்த தடுமாற்றம் அத்தனையும் விலகிவிட்டது. இப்போ உங்களுடைய முயற்சி சக்சஸை கொடுக்கும், நிறைய அனுபவங்களை கொடுத்திருக்கும். இந்த ஏழரை சனியில் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நிறைய அனுபவங்களை கொடுத்திருக்கும். அந்த அனுபவத்தின் வாயிலாக இப்போ புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜூன் மாதத்திலிருந்து தெளிவாக இருக்கிறது. அப்போ துள்ளி குதிக்க போறீங்கன்னு சொல்லுவேன். ஏன்? உங்க மனசில் இருந்து வந்த அத்தனை கவலைகள், அத்தனை இடர்பாடுகள் விலகிவிட்டது. இனி அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய பாத்து உங்களுக்கு ரெடியா இருக்கு.
இனி ஏழரை சனி நீ வர்றதுக்கு இன்னும் 30 வருடங்கள் கலந்து தான் வரப்போகுது. அப்போ இப்போதைக்கு இல்லை. அப்போ ஏழரை சனி என்கின்ற அந்த தன்மை, அந்த பாதிப்பிலிருந்து முற்றிலும் விலகிவிட்டது. இப்போ உங்களுடைய புதிய முயற்சிகள், ஏன்னா உங்க ராசிநாதன் 3ல் இருக்கார், அது குருவின் வீட்டில் இருக்கார். ஒரு நல்லவரின் வீட்டில் இருந்து நீங்க தின்பண்ணக்கூடிய அத்தனை விஷயங்களும் சக்சஸை கொடுக்கும். அப்போ முயற்சிகள் பலிதமாகும். கடல் கடந்து செல்லக்கூடிய அமைப்புகள் நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். அதாவது உங்க ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். பிரயாணங்கள் உண்டாகும். பிரயாணங்கள் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயம் உண்டு. புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. ஏன்னா கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சில சில பிரச்சனைகள், தொந்தரவுகள், கருத்து வேறுபாடுகள், நிறைய பேர் பிரிந்தவர்கள் கூட இருக்கலாம். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான முடிவெடுப்பீங்க. குடும்பத்தில் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். குடும்பத்தில் நிறைய அனுபவ பாடங்களை கற்றிருப்பீங்க. ஆனால் ராகு உட்கார்ந்திருக்கார். இப்போ உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கார். ஆனால் இருந்தாலும் குருவின் பார்வையால் சமநிலைப்படுத்தப்படுகிறது. என்ன, ராகு இருக்கும்போது மூன்றாம் நபர்களின் குறுக்கீடு மட்டும் உங்க குடும்ப விஷயத்தில் வராமல் பார்த்து கொண்டாலே போதும். பிரம்மாண்டமான முறையில் தனத்தை தருவார். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம். பணத்தை நன்றாக வாரி கொட்டக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, வேலை ரீதியாக நல்ல பல பொருளாதார மேன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமா இந்த மகரத்துக்கு உண்டு. உங்களுடைய சொந்த முயற்சியால பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா ராகு இருக்கார். உங்க குடும்பத்தில், உங்க வீட்டில் ஒரு பாம்பு இருக்குது அப்படின்னாலே ஒரு பயம் இருக்கா இல்லையா? அப்போ பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணுங்கிறது தான் அமைப்பு. மற்றபடி பெரிய பாதிப்பு ஏற்படுத்துமானா இல்லவே இல்லை. நான்காம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கார். நிறைய பேர்த்துக்கு வீடு உண்டாக்கும். நிச்சயமா வீடு அமைச்சு கொடுக்கும். மகரத்துக்கு வீடு அமையாதவர்கள், இப்போ வாங்கணுங்கிற எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்கள் அமைச்சு கொடுக்கும். சரியான லொக்கேஷனை கொடுக்கும். இங்கே தான் செட்டில் ஆக போறோங்கிற அமைப்புகளை உருவாக்கும். ஏன்னா இந்த மகரத்துக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தான் சொல்லுவேன். அந்த சுக்கிரன் நான்காம் இடத்தில் அமர்ந்து திக்பலத்தோட வலிமையா இருக்க போறார். அடுத்த மாதம் அஞ்சாம் இடத்துல போய் அங்கே ஆட்சி பலத்தோட வலிமை இருக்க போறார். அப்போ சுக்கிரனால் நன்மை. சுக்கிரனுங்கிறது மனைவி, மனைவியால் நன்மை கிடைக்க போகிறது இந்த மகரத்துக்கு. மனைவி செட்டிலாக போறாங்க. மனைவி சார்ந்த விஷயத்தில் சொத்து கிடைக்க போகிறது. மனைவியால் அனுகூலம், ஆதாயம் உண்டு. மனைவிக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகிறது இப்படின்னு சொல்லலாம். பெண்களால், பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் சரி, பெண் உறவுகள் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மகரத்துக்கு நிச்சயமாக அமையும். வீடு, வண்டி, வாகனம், அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நன்மை தரக்கூடிய ஒரு மாதம். வீடு வாங்குறதா தாராளமாக வாங்கலாம், டிக் அவ்வளோதான், டக்குன்னு அமைஞ்சிரும். இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? வாங்கிக்கலாம். ஒரு நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? வாங்கிக்கலாம். அதுக்கான கொடுப்பினை என்பது இந்த மாதம் சிறப்பு பெறும். தங்கு தடையில்லாமல் வாங்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது இந்த மகரத்துக்குன்னு சொல்லுவேன். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு? படிப்பு சார்ந்த விஷயங்கள் இப்போ எட்டுக்குரியவன் அஞ்சில் இருக்கானா, இப்போ ஒரு குழப்பமா இருக்கும். இதை படிக்கலாமா, அதை படிக்கலாமா, இதை எடுத்து படித்தா நல்லா இருக்குமா, அதை எடுத்து படித்தா நல்லா இருக்குமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மகரத்துக்கு இப்போ இருக்கு. எட்டுக்குரியவன் அஞ்சில் இருக்கார். ஆனால் இந்த மாதம் ஜூன் மாதம் 15க்கு அப்புறம் அந்த எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போயிடுறார். அப்போ என்ன ஆகும்? சுக்கிரன் வந்து அஞ்சாம் இடத்திலே வலுப்பெறப் போகிறது. அப்போ அஞ்சுக்குரியவன் வலுப்பெறுகும் போது நீங்கள் நினைத்த ஆசைகள் நிறைவேறும். குழப்பமாக இருந்த உங்க மனநிலை தெளிவு பெறும். தெளிவாக இந்த கோர்ஸ் தான் படிக்க போற, இந்த காலேஜுக்கு தான் போக போற, இப்படித்தான் நான் இருக்க போறேன் அப்படிங்கிற தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்போ உங்க காரியம் சக்சஸ் ஆச்சுன்னா துள்ளி குதிப்பீங்களோ இல்லையோ, அந்த துள்ளி குதிக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கு. அப்ப சந்தோஷம் கிடைச்சாதானே ஒரு சந்தோஷம் இருக்கும். குழந்தைகளுக்கு ஒரு நல்லது, உங்களுக்கு ஒரு நல்லது, ஒரு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கிறது, நினைச்சது நடக்குது அப்படின்னா ஒரு சந்தோஷம் இருக்கும் அல்லவா? அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை இந்த ஜூன் மாதம் சிறப்பு பெறுகிறது இந்த மகரத்துக்குன்னு சொல்லுவேன். கடன் கிடைக்குமா? படிப்புக்காக கடன் கிடைக்குமா? கிடைக்கும். ஏன்னா 6ல குரு உட்கார்ந்துருக்கார். வங்கியில கிடைக்கும். வங்கியில் கடன் கிடைக்கும், படிப்புக்கு கிடைக்கும், அல்லது திருமணத்துக்காக கிடைக்கும், அல்லது சொத்துக்கள் வாங்குவதற்காக கடன் கிடைக்கும். அப்ப கடன் என்கின்ற அமைப்புங்கிறது உண்டு. ஆனா ஒரே விஷயம், எட்டுக்குரியவன் ஆறாம் இடத்துல இருக்கிறனால கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல போகக்கூடாது என்பதையும் மகரம் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போச்சுன்னா கடனை வாங்கி கடனை அடைத்தல் என்கின்ற தன்மை 6 12 கனெக்ட் ஆகிட்டே இருக்கிறனால கடன் வாங்கி கடனை அடைத்தல் என்கின்ற தன்மை நிகழ்ந்து கொண்டிருக்கும். ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோட இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
திருமணம் நடக்குமா, சுபக்காரி நடக்குமா, அதுல எந்த தொந்தரவும் இல்லை. திருமணம் இனிதே நடந்தேறும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலிதமாகும். குரு போய் 6ல் மறைஞ்சாலும் 12க்குரியவன் 6ல் மறையிறது நல்லது தான், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. 2க்குரியவன் தனக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தை அமைத்து கொடுப்பதில் எந்த தடையும் ஏற்படுத்த போவதில்லை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. சார், குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், நிச்சயமா கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தின் அதிபதி, நல்லா புரிஞ்சுக்குங்க, பாக்கியஸ்தானத்தின் அதிபதியான புதன் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். 9க்குரியவன் வலிமை, நல்ல பாக்கியம் கிடைச்சாகணும். 5க்குரியவன் 5ஆம் இடத்திலே வந்து அமரப்போகிறார். அப்புறம் என்ன கவலை? நிச்சயமா குழந்தை பாக்கியம் உருவாகும், இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. குழந்தை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்கள், நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மகரத்துக்கு நல்ல செய்தி கிடைத்து குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது என்கின்ற அந்த செய்தியை கேட்டுவிட்டு மனமகிழ்ச்சி அடைந்து துள்ளி குதிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மகரத்துக்கு அமையும். அப்ப என்ன ஒரு சந்தோஷம் என்பது நிச்சயமா உண்டுன்னு சொல்றேன். 10க்குரியவன் பாருங்க, 4ஆம் இடத்துல வந்து 10ஆம் இடத்தை பார்க்கிறார். வேலை விஷயத்தில் நல்ல செய்தி கிடைக்கும், திடீர் ப்ரமோஷன் கிடைச்சிரும், திடீர் நிறுவி இடத்துக்கு மாற்றம் கிடைக்கும், படித்து முடித்த மாணவர்களுக்கு திடீர்னு வேலை கிடைச்சிரும். இதனால சந்தோஷம் கிடைக்குமா இல்லையா? கிடைக்கும். அதற்கான அமைப்பு இருக்கிறது. 11க்குரியவனான அந்த லாபத்தை கொடுக்கக்கூடியவனான செவ்வாய் 7ஆம் இடத்தில் அமர்ந்து நீச்சமாக இருக்கார். ஆனா இப்போ 8ஆம் இடத்துக்கு இந்த மாதம் வந்து 8ஆம் இடத்தில் வந்து அமர்ந்து கொண்டு அந்த நீச்சம் விடுதலையாகிறது. நீச்சம் இல்லை, செவ்வாய் 8ல் இருக்கார். 8 11 கனெக்ட் ஆகுது. 8 11 கனெக்ட் ஆனாலே திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவேன். திடீர்னு வேலை வந்துடும், திடீர் ப்ரொமோஷன் கிடைச்சிரும். ஸோ இந்த மாதிரி திடீர் அமைப்பு என்பது இந்த மகரத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லுவேன். இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, குரு பகவான் 6ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துறார். அப்ப 12ஆம் இடம் என்பது புனிதப்படுத்துகிறது. 12ஆம் இடம் என்பது என்ன? நகருதல், வெளியே ஊரை விட்டு நகருதல். வெளிநாட்டுக்கு போகணும், வெளியூர் போகணும், வெளி மாநிலத்துக்கு போகணும்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மகரத்துக்கும் அது சக்சஸ் கொடுக்கும். போகலாம். ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க, நான் வெளிநாட்டில் போய் பார்க்கணுங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். ஸோ வெளிநாட்டு சார்ந்த முயற்சிகள் எடுக்கக்கூடிய அத்துணை மகரத்துக்கும் இந்த கோச்சார ரீதியாக நன்மை தரக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும்.
12ஆம் இடம் என்பது நகருதல், 12ஆம் இடம் என்பது முதலீடுகளை குறிக்கும். ஹெல்த் பிரச்சனத்திலிருந்து வெளிப்படுவீங்க. 12ஆம் இடம் என்பது மருத்துவமனைன்னு சொல்லலாம், அதிலிருந்து வெளிவருவீங்க. ட்ரீட்மெண்ட்டால் சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஸோ ஆக மொத்தம் மகரத்துக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடந்து அதன் மூலமாக மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை அடைந்து குடும்பத்தில் குதூகலமாக ஒரு துள்ளி குதிக்கக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டுங்கிறத அறுதிட்டு கூறலாம். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஜூன் மாதத்தினுடைய ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எந்த தன்மையில் இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன கோர்ஸ் படிக்கணும் அப்படிங்கிற கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, எந்த கோர்ஸ் படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நமக்கு இடமாற்றம் ப்ரமோஷன் அமையும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகே அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் உண்டு. நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.